ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். காலபுருஷனுக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய மறைமுக ஒளிப்பட ரகசியங்களை பெற்றவர்கள் தான் விருச்சிக லக்ன விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த ராசிக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதியாகிய குரு பகவான், ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகாதிபதியாகிய குரு பகவான், லாபம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனையில் அஸ்தம் இரண்டாம் சாதத்தில் பெற்று குரு பகவான் ஐந்து குரு லாபத்தில் அமைந்து அஸ்த ரெண்டில் புஷ்கர நவாம்சம் பெற்று, அதனுடன் பத்து கூடிய சூரிய பகவானும் ஒன்பது கூடிய சந்திர பகவானும் இணைந்து அமாவாசை யோகத்தில் அமைவது. லாபம் என்று சொல்லக்கூடிய இந்த லாபஸ்தானத்தில் பத்து கூடிய சூரிய பகவானும் ஒன்பது கூடிய சந்திர பகவானும் ஐந்து கூடிய குரு பகவானும் இணைந்து அவருடைய விசேஷ ரோஜ ராஜயோக பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகத்தை பார்க்கும்பொழுது இவர்களுக்கு வாழ்க்கையில் அதீத தனயோகமும் அளவில்லா செல்வாக்கையும் இளமை முதலே ஆயுள் காலம் வரை கெடுத்து கொடுத்து கொண்டே இருப்பார். அந்த இவர்கள் மிகவும் பாக்கியம் பெற்ற குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தந்தை அரசியல் நிதர்சனமான சொத்து சுகம் உள்ளவராய் இருப்பார். இவருடைய குடும்பம் பாரம்பரியமாகவே ராஜ குடும்பம் உள்ளவராய் இருக்கும். அந்த வழி இவர் யோகம் பெற்றவராகவும் மகாதன யோகம் பெற்றவராய் இருப்பார். இப்படிப்பட்ட பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தா சில நூறு ஜாதகங்கள் மட்டும் சில இரண்டு மூன்று ஜாதகங்கள் மணி இப்படி கோடீஸ்வர தனயோகத்தை அடையும். அப்படி அமைவதற்கு ஒரு மகா பாக்கியம் என் அப்பன் முருகப்பெருமானை அருளாசி அதிகம் பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையில் சூரியன், சந்திரன், குரு என்று சொல்லக்கூடிய ஒன்பது கூறியவன், பத்து கூறியவன், ஐந்து கூறியவனோடு இணைந்து யோகத்தை பார்க்கும் பொழுது அரசியலில் இவருக்கு நிகர் யார் என்பதை இவர்கள் சிம்ம சப்பனமாக எதிரியை கலங்கடிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். பொதுவாகவே விருச்சிகத்தில் உதித்தவர்கள் வீக யோகங்கள் பெற்றவர்கள், தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள், சாதுரிய யோகம் பெற்று முருகப்பெருமானின் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரின் அருள் அதிகம் பெற்றவர்கள். இவர்கள் இந்த யோகத்தை அதிகம் பெற்றுக்கொள்ள வருடம் ஒருமுறை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று ஒரு புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை அதிகாலையில் அந்த திருச்செந்தூர் கடலில் நீராடி பண்ணை இள விபூதி அடித்து முருகப்பெருமானை தரிசித்து வரும் பொழுது யோகம் பல கிடைத்து யாகங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தனவந்தரா வருவது உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. பொதுவாகவே தனாதிபதியும் யோகாதிபதியாக குரு லாபத்தில் ஒப்பாது யோகம், அவருடன் பத்து குரிய ராஜயோகம், ஒன்பது குரு ராஜாதி ராஜயோகம். இப்படிப்பட்டவர்கள் செய்கின்ற தொழிலில் அதிவேகமாக முன்னேறி கொண்டே இருப்பார்கள். கைராசிக்காரர்கள் என்று பெயர் பெறுவார்கள். தன்னம்பிக்கை யோகம் மிகுந்தவர் இருப்பார்கள். சாதனை யோகம் என்பவர் சமுதாயத்தில் மட்டுமில்லாமல் தன் சமூகத்திலும் மிகவும் சாதனையும் பெற்ற ராஜாவாக என்றும் புத்த ரோஜாவாக இருப்பதே நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இப்படிப்பட்டவர்கள் இந்த சிவராஜ யோகத்தில் அமாவாசை யோகத்தில் அமையப்பட்டதால் அரசியலில் சாதாரண தொண்டானார் பிறகு படிப்படியாக முன்னேறி எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க பதவிகளையும் வெகு இலகுவாக பெற்று விடுவார். இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் பூர்வ புண்ணியம் பெற்ற இவர்கள் இக்கலியுகத்தில் பிறப்பது எம் அப்பன் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றவர்களாய் இருக்க முடியும். சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒளியின் நாயகனை அருள் பெற்றவர்களும் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றவர்களும் பதினெட்டு சித்தர்களை அருளாசி பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த சிவராஜ யோகத்தில் அமைய முடியும். இப்படிப்பட்ட சிவராஜ யோகத்தில் அமைந்து லாபத்திலிருந்து யோகத்தை பார்க்கும்போது யோகங்கள் கிடைத்து அவர் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் படிப்படியாக முன்னேறி வாழ்க்கை இலகுவாக சந்தோஷமாக வெற்றியாக ராஜயோகம் பெற்றவராக, ஆளடிமை பெற்றவராக, அஷ்டைஸ்வரியம் பெற்றதாக, மகா சமாதானம் உள்ளவராக, ராஜாதி சக்கரவர்த்தியாய் வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.